You can now make online payments to National Aquaculture Development Authority via GovPay.
முஸ்லிம் மக்களை இனியும் நீங்கள் தண்ணி காட்ட வேண்டாம் தயவு செய்து. ஏனென்றால் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகள் என்னவென்பது எங்களுக்கு நன்றாகவும் தெரியும். அதே போல் அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான நாங்கள் நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம், களத்திலும் இருக்கின்றோம். அதே போன்று அரசியல் ரீதியாகவும் சரி, ஏனைய அமைப்புகள் ரீதியாகவும் சரி, அனைத்து செயற்பாடுகளுக்கும் நாங்கள் முஸ்லிம் எங்களுடைய தோழர்களை நியமிப்பதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். இந்த தொல்பொருள் திணைக்களத்துக்கு நீங்கள் சும்மா சரியாக வாசித்து போட்டு வாங்க. யாராவது எழுதி கொடுத்தா அந்த அந்த விஷயமாக மூணு பேர் உங்களோட தலைவர் எழுதி கொடுத்து எப்படியாவது போயிட்டு சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராவது அடிக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரம் வர வேண்டாம். தொல்பொருள் திணைக்களத்துக்கு நாங்கள் மிக தெளிவாக நாங்கள் முஸ்லிம் இருவரையும் தமிழர் இருவரையும் நியமித்திருக்கின்றோம் அந்த ஆலோசனை குழுவில். நீதிபதி இளஞ்செழியன் தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் என்று கூறப்பட்டன. அப்ப அதில் எந்த விதமான உண்மையும் கிடையாது. அதாவது இந்த இந்த நாட்டில் இருக்கின்ற அந்த நீதித்துறையோடு அந்த நீதித்துறையில் நேர்மையாக செயல்படுகின்றவர்கள் சம்பந்தமாக, அப்ப அந்த நீதித்துறைக்கு நேர்மையாக செயல்படுகின்ற ஒரு அரசாங்கம் இது. அப்ப அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக யாருக்குமே இந்த நீதியில் நீதியின் மூலமாக பாகுபாடு ஏற்படுவதற்கோ ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுவதற்கோ அநீதி ஏற்படுவதற்கோ விடப்போவதில்லை. அந்த அந்த பிரச்சனை தொடர்பாகவும் கூடுதலாக கரிசனை காட்டுகின்ற அரசாங்கமாகவும் கரிசனை காட்டுகின்ற ஒரு ஜனாதிபதியாகவும் இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இருக்கின்றார் என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த ஒரு வருடம் மாத்திரமே இந்த நாட்டில் இன ரீதியான முருகல் நிலை இல்லாத, இனங்களுக்கு இடையிலே முருகல் நிலை இல்லாத, மத ரீதியான முருகல் நிலை இல்லாத ஒரு நாடு இருந்திருக்குமாக இருந்தால் கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே இது இந்த ஒரு வருடம் தான் இனங்களுக்கு இடையிலே முருகல் இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியில் அன்றைய காலங்களில் இருந்த கொலைகாரர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று யாழ் நூலகத்தை மெரித்து தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்தி இலங்கையில் இருந்த விசேடமாக தமிழ் இளைஞர்கள் மத்தியில் இருந்த இனங்களுக்கு இடையிலே அது மாத்திரமல்ல ஓட்டின் மீது இருந்த நம்பிக்கைக்கு, அதற்கு முன்னர் மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல் நடந்தது. தேர்தல் நடக்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் கூட அந்த தேர்தலில் கலந்து கொண்டு தேர்தல்களை போட்டியிடுவதற்கு முன்வந்த பொழுது அப்ப அந்த போட்டியிடுவதை தடுப்பதற்கான செயற்பாடுகளை அன்றைக்கு இருந்த ஐக்கிய தேசிய கட்சி காடையர்கள் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த அந்த தேர்தலை மோசடி செய்து, அந்த மோசடி செய்தது மாத்திரமல்ல, யாழ் நூலகத்தை மெருத்தி சாம்பலாக்கி தொண்ணூத்தி நாலாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலமாக நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் அதாவது தமிழ் இளைஞர்கள் விசேடமாக தாங்களுடைய போராட்டத்தை நோக்கி ஆயுதமேந்தி போராடுவதை தவிர வேறு மார்க்கம் இல்லை என்கின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த நிலைமை அனைத்தும் கௌரவ பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே கடந்த செப்டம்பர் மாதத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தோடு முடிவுக்கு வந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் என்பது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த முப்பது வருட யுத்தத்தின் பொழுது பல்வேறு இன்னல்களை சந்தித்த மக்கள். இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட எண்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு அதிகமான விதவைகள் இருக்கின்ற, இருபத்தி எண்ணாயிரத்துக்கு அதிகமான பிள்ளைகள், அதாவது பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் இருக்கின்ற, இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட எண்ணாயிரத்துக்கு அதிகமான முதியவர்கள் தாங்களுடைய பிள்ளைகளை இழந்து பரிதவிக்கின்ற அனாதைகளாக இருக்கின்ற, அதே போன்று இன்றைக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி நூற்றுக்கு நாற்பது சதவீதமானவர்கள் அங்கு இன்னும் கொட்டில்களில் வாழுகின்ற, வீடுகள் இல்லாமல் இருக்கின்ற, நூற்றுக்கு அறுபது சதவீதமான அங்கு இருக்கின்ற மக்கள் ஏதோ முறை சார்ந்த முறைசாரா விதத்தில் கடன்காரனாக மாற்றப்பட்டிருக்கின்ற பிரதேசம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வடமாகாணம் என்பது இலங்கையில் கூடுதலான வறுமையின் குயில் வாடுகின்ற மாகாணம். அது மாத்திரமல்ல, அந்த மாகாணம் கடந்த காலங்களில் பத்து வருடங்களாக நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஒரு புறம் பொருளாதார ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நாடு. அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல இன்றைக்கு விசேடமாக போதைப் பொருள் எடுத்துக்கொண்டாலும் கூட கடந்த காலங்களில் கொடி கட்டி பறக்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்ற நாடு. அப்ப அந்த நிலைமையில் இருந்து இன்றைக்கு படிப்படியாக படிப்படியாக மீண்டு வருகின்ற ஒரு பிரதேசம் என்பது, அவ்வாறு மீண்டு வருகின்ற பிரதேசம் என்பது உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், வேறு எதுவுமல்ல.
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
இந்த நாடு என்பது உண்மையிலேயே நாம் எல்லோருமே புகழ்ந்து போற்றி பாடுகின்ற நாடு. இந்த நாட்டில் ஒரு சிறிய தீவு, அழகிய தீவு என்று நாங்கள் கூறுகின்றோம். அந்த அழகிய தீவில் இந்நாட்டில் இருக்கின்ற மூவின மக்கள், நான்கு மதங்களை கொன்ற மக்கள், இந்த மக்களிடையே நாங்கள் ஒற்றுமை கட்டிக்கல்ப முடியாவிட்டால் ஏனைய மக்கள் ஏனைய நாட்டை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்க்க முடியாது. அந்த அடிப்படையில் எங்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் நாடை முன்னேற்றுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, பொருளாதாரத்தை முன்னேற்றுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகளை தடுப்பது எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகள் அனைத்தையும் நாங்கள் செய்வது மக்களுக்காக. அந்த மக்களிடையே கடந்த தசாப்த காலங்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற விதைக்கப்பட்டிருக்கின்ற இனவாத பொறியிலிருந்து அந்த மக்களை மீட்டு நாங்கள் அனைவருமே இலங்கையர் என்று சத்தமாக சொல்லக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்குவதற்கு அதற்கு ஆரம்ப அடிக்கட்டளமாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நாம் இலங்கையர் என்கின்ற, நாங்கள் we are Sri Lankan என்று சத்தமிட்டு சொல்லக்கூடிய அந்த தேசிய ஒருங்கிணைப்பை, மதங்களுக்கு இடையிலான நல்லிணக்கத்தை உருவாக்குகின்ற தினமாக தமிழர், சிங்களவர், முஸ்லிம், பேக மேலே அனைவரும் ஒன்றாக கூடி ஒன்றாக குழாவுகின்ற, ஒன்றாக தங்களுடைய கலை, கலாச்சாரம், இலக்கியங்களை போற்றி பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, அவைகளை கட்டி பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு தினமாக மாற்றி அமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.